ஹலோ ஆல், புதன்கிழமை வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல், என்ன ஸ்பெஷல், என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த முட்டை வறுவல் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஆறு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் அவிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடையில் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சாந்து விழுது போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி பேஸ்ட்டு போட்டிருக்கேன். தக்காளி பேஸ்ட்டு என்கிட்ட இருக்குது, ஸோ அதனால் போட்டுட்டேன். இல்லாதவங்க அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. கலக்கும் போது இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். அப்போது கொஞ்சம் திரி திரியாக வரும். அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கருவேப்பிலையை போட்டுக்கிட்டு நீங்கள் இந்த முட்டையெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி எடுங்க. தேவைப்படுறவங்க முட்டையை ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஓரங்களில் கீரல் மட்டும் போட்டிருக்கேன். அந்த மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி நல்லா கலக்கும்போது அந்த சாந்தெல்லாம் உள்ளே இறங்கி உண்மையே சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி தக்காளி அந்த விழுது ஊற்றி யாரும் செஞ்சுருக்காங்களேன்னு எனக்கு தெரியல. இது என்னோடய ஸ்டைல். உண்மையிலேயே செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த காரம் கொஞ்சம் லைட்டான ஒரு தித்திப்பு தன்மை இருக்கும். உண்மையிலேயே சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் பக்காவான காம்பினேஷன். சூப்பராக இருக்கு இல்லையா? தக தகன்னு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி வச்ச புளிக்குழம்புக்கு கூட இது சூப்பராக இருக்கும். என்ன புளிக்குழம்பு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா சுட சுட சோறு வெடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வெள்ளை முள்ளங்கி போட்டு புளிக்குழம்பு. இங்கே நிறைய பேர் புளி இந்த முள்ளங்கிலாம் வாங்குறீங்களா என்னன்னே தெரியல. நான் ரொம்ப நிறைய விரும்பி சாப்பிடுவேன். அந்த வெள்ளை முள்ளங்கி போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் புட்டு, டின்னில் தான் மீன் கிடைக்கும். அந்த மீனை அவிச்சு வச்ச மீனில் கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் போட்டு சும்மா அவிச்சு பெரட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் செஞ்ச முட்டை, அதுக்கப்புறம் இதை வச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பாடு போட்டு ரெடி ஆகிட்டேன். ஏன்னா நைட் வந்து வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி டைம் கிடைக்கிறப்ப நான் சாப்பிட்டுட்டு விடுவேன். தவிர்க்க முடியல அப்படின்னா மட்டும் வேலைக்கு கிளம்பி போயிடுவேன். ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல. வாழ்க்கையில் எதையோ ஒன்று செய்யணும், சாதிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி இருக்கிறவனே மனிதன். வாழ்க்கையில் மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல. வாழ்க்கையில் ஏதோ ஒன்று செய்யணும்னு முயற்சிப்பவனே மனிதன். வேலைக்கு கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு ஒரு காஃபியும் இந்த கேக்கோட இன்னைய பொழுது சூப்பராக முடிஞ்சிச்சு. நாளைய வீடியோவில் நாளைக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாய்.